கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்து பக்கமாக சும்மா வந்திருக்கேன். சரி, இன்றைக்கி வந்து வெயில் இல்லை, கொஞ்சம் இருட்டின மாதிரி இருக்குது. வெயில் இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து சரி தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன். வந்து பார்த்தேன், இங்கே பாருங்கள், துவரம் பருப்புமா எப்படி மஞ்சள் கலரில் செம்மையாக இருக்குது. மஞ்சக்காட்டு மைனா மாதிரி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இது வந்து பாருங்கள், ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 மரம் இருக்குது. இது வந்து பாருங்கள், மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. இது வச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்து கிட்ட இருக்கும், சாரி 6 மந்த்து கிட்ட இருக்கும். காய் வந்து இப்போ தான் புரட்டாசி மாதத்துலேருந்து தான் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இப்போ வந்து சும்மா இந்த பக்கம் வந்தேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காய் வந்து டே பை டே கொஞ்சம் கொஞ்சமாக காய காய நம்ம பறிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 டேஸ் கழித்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பறிச்சிக்கலாம். இது பாருங்கள், இது ஓகே, இது வந்து பறிக்கிற ஸ்டேஜ் தான். இப்படி பாருங்கள், இப்படி உடைச்சா வேர்க்கடலை உடைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உடையிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நம்ம பறிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து அந்த மாதிரி இல்லை, லைட்டாக இருக்குது. சரி, இருந்தாலும் பறிச்சிடலாம். சப்போஸ் வந்து காஞ்சதுக்கப்புறம் பறிக்காமல் விட்டுட்டா இதோட நிலமை வந்து இதுதான். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ வீணாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வந்து இதில் காயறதை வந்து பறிச்சிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ வந்து நான் சும்மா தோட்டத்து பக்கம் வந்ததுனால எதுவுமே பாத்திரம் கொண்டு வரல. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எங்கள் பாக்கெட்டில் போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள், பாக்கெட்டு நல்லா ஃபுல்லாக ஆகிடுச்சி. பாக்கெட் ஃபுல்லாக துவரம் பருப்பு இருக்குது. ஸோ இதை கொண்டு போய் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 4 பாக்கெட் இருக்குது. இந்த பாக்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணதெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பாருங்கள், நான் துவரம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கூட்டம் கூட்டமாக வந்து என்ன பறிக்க விடாமல் தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. காது கிட்ட வந்து கொய்ன்னு கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், யாருன்னு தெரியுமா? இவங்க தான். இங்கே பாருங்கள், இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வந்து பூவில் தேன் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், இவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம் அப்படின்றதுனால இவங்க வந்து என்னை பறிக்க விடாமல் காதுகிட்ட வந்து கொய்யின்னு கத்திட்டு இருக்காங்க. ஈவினிங் டைமில் பறிக்கலான்னு பார்த்தா இருட்டிடுது. ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, தனியாக வந்து இங்கே பறிக்கிறதுக்கு எதனா கீழே ஏதாச்சும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்துட்டு தான் நாங்கள் நைட் டைமில் வரோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வேஸ்ட்டாக ஆகிடுச்சி. ஸோ நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் துவரை மரம் வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக மேக்ஸிமம் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு வைங்க. நான் வந்து தெரியாமல் வந்து இதோட எப்படி வளரும்னு தெரியாமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டேன். ஸோ பக்கத்தில் பக்கத்தில் வச்சதுனால இது மாதிரி ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்க பாருங்களேன், கீழெல்லாம் எவ்வளோ புல், இந்த மாதிரி புதர் மாதிரி இருக்குது கீழே. இது எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்கும்னு தெரியல. அதுவும் வளர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அடர்ந்து அப்படியே அடர்த்தியாக வளருதுங்க பாருங்க. பார்த்து கீழே கொட்ட போற.
அது பாட்டியில் வச்சுட்டோம்.
நீ உன் பாக்கெட்டில் வைக்கிறியா இல்லையா? வை, பாக்கெட்டில் வை, கீழே கொட்ட போற, வேஸ்ட் பண்ணாத. இங்கே பாரு, இந்த பாக்கெட்டில் வை, காலியாக இருக்கு பாரு, போடு.
இதுவும் பார்த்தீங்கன்னா
உன்னை கூப்பிட்டதே தப்பாக போச்சு. கூட நான் என் பாக்கெட்டில் வச்சுக்கிறேன். நாங்கள் வந்து பாக்கெட் வச்ச ட்ரெஸ் போடுறது இதுதான், இதனால தான். அப்படி நாங்கள் தோட்டத்து பக்கம் வந்தோம்னா அப்படியே தோட்டத்தில் என்னெல்லாம் கிடைக்குதோ அப்படியே எடுத்து பாக்கெட்டில் போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா எப்போவுமே வந்து ப்ரிப்பேராக நாங்கள் வந்து இது பேஸ்கெட்டில் எடுத்துகிட்டு வர மாட்டோம். அப்புறம் இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல அடர்த்தியாக வளருது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் அடர்த்தி எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது மாதிரி இருந்தால் எப்படி போய் காய் பறிக்கிறது? ஆனால் மேலே வந்து பார்க்குறோன்னா அப்படியே செடி வந்து மஞ்சள் கலரில் செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இது பார்க்கும் போதே வந்து ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இங்கே அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்ச காயெல்லாம் நம்ம பறிச்சிடலாம். பறிச்சிட்டோம்னா நம்ம உரிச்சி கொஞ்சமாக டெய்லி டெய்லி உரிச்சு உரிச்சு வச்சோம்னா, ஏன்னா நம்மக்கிட்ட நிறையெல்லாம் இல்லை, சும்மா இருக்கிறது ஒரு 4 செடி. அந்த 4 செடியில் என்ன கிடைக்குதோ அதை நம்ம வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கலெக்ட் பண்ண துவரம் பருப்பு. இங்கே பாருங்கள், என் பாக்கெட்டில் இருக்குது. அவ்வளோதான், எடுத்தாச்சு. ஏய், உன்னோட பாக்கெட்டில் இருக்கிறதுல ஏற்றி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோதான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணோம்னா, அப்படியே வெட்டியாக இருக்கும்போது இது போல் உடைச்சோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது போல் வேர்க்கடலை உடைப்போம்ல, அந்த மாதிரி உடைச்சோம்னா, ஐயோ எகிரி எகிரி போகுது. சில அதெல்லாம் காயாமலே பறிச்சாச்சு.
இங்க பாருங்க, இதுலேருந்து வருது பாருங்க துவரை. சூப்பராக இருக்குல்ல? எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்க. இதுதான் துவரம் பருப்பு. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பொறுமையாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து ரிமூவ் பண்ண வேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க பருப்பு. ஸோ நம்ம வந்து ரெகுலராக வந்து என்னென்னலாம் நம்ம ரெகுலராக வந்து பறிக்க பறிக்க இந்த மாதிரி உரித்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா இதோட ப்ராசஸ் எப்படி இருக்குன்றத பொறுமையாக பார்க்கலாம். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மெட்டமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைட்டோ போட்டீங்க, மெட்டமா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. பாய்.
இஸ்கியூ.
இஸ்கியூ.
ஓ.